எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
முருகேசா, இன்னைக்கு ஒரு காலையில ஒரு பதினோரு மணி வாக்குல பத்திரிக்கை ஆபீஸ்க்கு போயிட்டு வந்திருப்பா. அவங்க ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. ஐநூறு காப்பி ரெடி ஆயிடுச்சாமா பத்திரிக்கை. அது முதல்ல இன்னைக்கு கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. எடுத்துட்டு வந்திருப்பா. ஆ சரிங்கண்ணா. வியாழக்கிழமை கோவிலுக்கு போய் முதல் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டுலாம்ப்பா. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும்பா. சரியா? ஆ சரிங்கண்ணா.
மாமா,
வாடா அனு.
என் ரெண்டு மாமாவும் காலையிலே உட்காந்து சீரியஸ் டிஸ்கஷன்ல இருக்கீங்க போலயே.
அது ஒண்ணும் இல்லடா, பத்திரிக்கை இன்னைக்கு வந்துரும். ஒரு ஐநூறு பத்திரிக்கை வந்து வாங்கிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதை தான்டா அண்ணா சொல்லிட்டு இருந்தாரு.
சரிங்க மாமா, இந்தாங்க காஃபி, ரெண்டு பேரும் சூடா குடிங்க.
சரிடா.
என்ன மருமகளே, காலையிலே மாமனாருங்களுக்கு காஃபி கொடுத்தாச்சு போலயே. அத்தை, உங்க ரெண்டு பேருக்கும் டீ போட்டு ரெடியா வச்சிருக்கேன், போய் கொண்டு வரேன். அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்டா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். சரிங்க அத்தை. சரி, நாங்கள் இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்திருக்கேன் அத்தை. நான் போய் இறக்கிட்டு சட்னி மட்டும் அரைக்கணும், அரைச்சிடுறேங்க அத்தை. ஒரு நிமிஷம் இருடா. என்னன்னா நீ ரெடியாக தானே இருக்க? இன்னைக்கு அனிதா வீட்டுக்கு போகலான்னு சொன்னனே. ஆமா அத்தை, நானும் பாப்பாவும் ரெடி தான். ஆனால் உங்கள் பையன் வரமாட்டார் அத்தை, அவருக்கு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் இருக்கான், வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அப்ப யார் யாருமா போறீங்க?
எங்கள் பிள்ளைங்களாம் யாரும் வரல, அதான் நாளைக்கு பார்க்க போகிறோம்ல, நாங்கள் அண்ணியை நாளைக்கே பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டாங்க. என்னென்னா அப்பர்ணாக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்காங்க. அப்புறம் கயலுக்கும் ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கான், அதனால் ரெண்டு பேரும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆதி எங்கேயோ வெளியே போயிருக்கான், அதனால் நான் கார்த்திக்கிட்ட மட்டும்தான் கேட்டிருக்கேன். நாங்கள் நாலு பேர் தாங்க போகிற மாதிரி இருக்கோம்.
அப்படியா, சரி சரி. ஆனா பத்திரமா போயிட்டு வாங்க. கார்த்திக் இருக்கான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃபா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவான். ஆனா அனு, புள்ளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கோமா. ஒரு ரெண்டு ட்ரெஸ் சேர்த்து எடுத்துக்கோ.
கண்டிப்பாக மாமா.
டைம் வேற ஆச்சு. கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னா கேக்குறாளா? இல்ல லஞ்ச் எடுத்துட்டு போய் தான் ஆகணும்னு சொன்னா. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? அனு சீக்கிரம் வா அனு, டைம் ஆச்சு.
ஆ அதோ வந்துட்டேன் வந்துட்டேன், பேக் பண்ணிட்டு இருக்கேங்க, ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டேன்.
அடடே, என் தங்கப்ல அப்பா கிட்ட வாங்க வாங்க. என் செல்லம், நைட்டு நிறைய அழுதுட்டியாடா? ம் சரிடா தங்கம், இனிமே அப்பா பாப்பா தூங்கறதுக்கு முன்னாடி வந்துருவேன் சரியா? இனிமே குட்டி செல்லத்தை அழ விடவே மாட்டேன். என் தங்கம், என் தங்க செல்ல குட்டி. பாத்தியா, அப்பாக்கு டைம் ஆகுது. உங்க அம்மா கிட்ட சொன்னா சீக்கிரமா செய்யறாளா பாரு. எவ்வளவு லேட் பண்ணிட்டு இருக்கா. அம்மா வந்து அம்மாவை அடி போட்டுடலாமா? இவ்வளவுதானே தங்கம், அம்மா வரட்டும் அடிச்சிடலாம்.
ம் சரிதான். ரெண்டு பேரும் என்ன அடிக்கிறதுக்கு பிளான் பண்றீங்களா? நல்ல அப்பா நல்ல பொண்ணு. என்ன சார் இவ்வளோ நேரம் இன்னும் ரெடி ஆகலையா இன்னும் ரெடி ஆகலையான்னு கத்திட்டே இருந்தீங்க. இப்போ என்ன வேலைக்கு போகவே மனசு வரலையா என்ன? ஹாஸ்பிட்டல் போகணும் போகணும்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா புள்ளைய தூக்கி வச்சுட்டு இறக்கி விடாம அப்படியே அவளை கொஞ்சிட்டே நின்றுட்டு இருக்கீங்க.
பபிள்ஸ்.
அது ஒன்றும் இல்லானோ, என் புள்ள என் கூட இருந்தாலே அவளை கொஞ்சிட்டே டைம் போறதே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்றது சொல்லு?
ம் சரிதான்.
என்னடா
எனக்கு பபிள்ஸ் வேணும்.
பபிள்ஸா? என்ன பபிள்ஸ்?
அது அம்மா சோப்பு பபிள்ஸ்.
புரியலையேடா.
உங்க பொண்ணுக்கு அந்த பபிள்ஸ் வேணுமாங்க. சோப்பு நுரையில விட்டு ஊதுவோம்ல, அதில் நிறைய ரவுண்ட் ரவுண்டாக வரும்ல, அதை தான் அவள் பபிள்ஸ்னு சொல்கிறா. வரப்போ நான் வாங்கிட்டு வாங்க சரியா?
அப்படியா? என் தங்கத்துக்கு அதுதானே வேணும். கண்டிப்பா இன்னைக்கு அப்பா வரப்ப என் செல்லத்துக்கு பபிள்ஸ் வாங்கிட்டு வரேன். ஓ, கயல் அத்தையை கூப்பிட்டுட்டு இருக்கியா? சரி சரி இரு, அப்பா இறக்கி விடுறேன். மெதுவா மெதுவா போ, ஓடாத. சரி அனு, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். குடுமா.
இந்தாங்க, நான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் வர லேட் ஆகும், அதனால தான் இப்போ லஞ்ச் கொடுத்து விடுறேன். ஹாட் பேக்கில் தான் வச்சுருக்கேன், சூடாக தான் இருக்கும் சரியா? நல்லா சாப்பிடுங்க.
ம் சரிங்க மேடம், போயிட்டு வரேன்.
ம். ஆ, என்ன டக்குன்னு கிளம்பிட்டாரு? ம், ஆனாலும் ரொம்ப மோசம், வர வர என்னை கண்டுக்கிறதே இல்லை. பிள்ளைக்கு மட்டும் அத்தனை முத்தம் கொடுத்து விட்டாருல்ல, ஏன் எப்பவும் எனக்கு கொடுக்கறது தானே? இன்னைக்கு நான் ரூமுக்கும் போகல, கொஞ்சமாச்சும் என் மேலே அக்கறை இருக்கா பாரு. ம், வரட்டும் வச்சுக்கிறேன். ச்சே, வர வர இவருக்கு என் மேலே பாசமே இல்லை. இல்லைன்னா இது கூட மறந்துருப்பாரா? ஆ, என்னது இது? நீங்கள் தான் கிளம்பிட்டீங்கல்ல, அப்புறம்?
ம் அது எப்படி செல்லம், கொடுக்க வேண்டியது கொடுக்காம வாங்க வேண்டியது வாங்காம நான் கிளம்பிடுவேனா? ம் நானும் அப்படி போனா என்னதான் பண்ணுவேன்னு பார்த்தா மேடம் ரொம்ப ஃபீல் பண்றீங்க போலயே.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எதுக்காக ஃபீல் பண்ண போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அனு அனு, எனக்கு நீ யாருன்னு எனக்கு தெரியாதாடி. என் பொண்டாட்டி எது எது ஆசைப்படுவா, எப்ப எப்ப ஆசைப்படுவான்னு எனக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் அனு,
ம்
இல்ல அனிதா வீட்டுக்கு போறீங்கல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அப்புறம் அங்க நம்ம பாப்பா அங்க போனா ஓடி ஓடி விளையாடிட்டே இருப்பா, கீழே எது விழுந்துட போறா. சரியா? கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ. ஸ்பேர் ட்ரெஸ் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோ. அப்புறம் அவளுக்கு வேற லைட்டா காஃப் இருக்குல்ல, எதுக்கும் காஃப் சிரப் கையில வச்சுட்டே இரு சரியா? அப்புறம் பால் எதுக்கும் எடுத்துட்டு போ. அவங்க வீட்டுல இருக்கும் தான், இருந்தாலும் நாம சொல்லாம வேற போக போறோம். அதனால கரெக்டா இருந்தா பிரச்சனை தானடா. அதனால எதுக்கும் எடுத்துட்டு போ சரியா?
ம் முடிஞ்சுதா?
என்னடி?
ம் இப்போல்லாம் வர வர என் டாக்டர் கொஞ்சம் கூட சரியில்லை. எப்போ பார்த்தாலும் பொண்ணு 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 பொண்ணை மட்டும்தான் கவனிக்கிறீங்க. இப்போ கூட இவ்வளோ சொன்னீங்கல்ல, ஒன்னாச்சும் எனக்கு சொன்னீங்களா? எல்லாம் உங்கள் பொண்ணுக்கு தான், அப்படி தானே?
ஏய், அவ சின்ன குழந்தைடி.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன்.
வர வர அனு குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
ம் நான் அப்படிதான்.
சரி பத்திரம் சரியா? கார்த்திகிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவன் சேஃபா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவான். ம் சரி, வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மெசேஜ் பண்ணு. ஓகே?
சரிங்க சார்.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொ
ம், ஏறி உக்காந்துட்டாளா உன் மேல?
எப்பவும் இந்த கார்த்திகை பார்த்தா என் செல்லக்குட்டி ஓடி வந்துட மாட்டாளா? எனக்கு தெரியாதா? இல்லடி பட்டு. அபி வலிக்குது, அப்பாக்கு வலிக்குது அபி, கில்லாத. அபி இதெல்லாம் விளையாட்டு இல்ல தங்கம், அப்பாக்கு வலிக்குதுடா.
அபி, அப்பா தான் வலிக்குதுன்னு சொல்றாருல்ல, கில்லாம அமைதியாரு, சொல்ற பேச்சு கேட்கறதே இல்ல.
என்ன நீ நீங்க பாப்பா எதுக்காக திட்டுறீங்க? அவ குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? அவ என்கிட்ட தானே விளையாடுறா. என் பொண்ணு என்கிட்ட தான் விளையாடுவா. நீங்கெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க சரியா?
ம் சரி, இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் அவளுக்கு செல்லம் கொடுங்க. அப்புறம் என்ன பண்றது, அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணுவா.
என்ன நீ நீங்க அவ குழந்தை.
ஹம், என்னமோ. ம், நீங்களே உங்க பொண்ணை சமாளிச்சுக்கோங்க. கிளம்பலாமா?
என்னடா பட்டு, கிளம்பலாமா?
ம் இல்லை இல்லை, இது வேண்டாம். இதுவும் நல்லா இல்லையே. என்னென்ன ஒரு பேரை போட்டு நம்ம சேவ் பண்ணுறது? சார்னு சேவ் பண்ணால் நல்லாவே இல்லை. ஏதாச்சும் சேவ் பண்ணலான்னு பார்க்குறேன், என்னென்னு சேவ் பண்ணுறது? எது எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதே. ம் நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன். அந்த ஃபோனில் அப்படி என்னதான் நோண்டிட்டு இருக்கான்னு எனக்கும் புரியலையே. அவளுக்குள்ளே பேசிக்கிறா, தானாக சிரிக்கிறா, அப்புறம் இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கா. என்ன அக்காவோட பிஹேவியர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. ம் இன்னைக்கு லீவு, இன்னைக்காச்சும் மேடம் என் கூட கொஞ்ச நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ம் அந்த ஃபோனில் என்னமோ இருக்கு. அதை தான் அவள் ரொம்ப நேரமாக என்னமோ பண்ணிட்டு இருக்கா. இதை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணுமோ, அப்படி என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தே ஆகணும். ஆ கேட்டு பார்த்துடலாம். ம் சாச்சா, என்னது இது? எந்த பேருமே செட் ஆக மாட்டேங்குது. நானும் ஒரு நல்ல பேராக போட்டு அவர் நேமை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு பேர் கூட செட்டே ஆக மாட்டேங்குதே. செல்லமாக ஏதாச்சும் பேர் வைக்கலான்னு பார்த்தா எதுவும் டக்குன்னு தோணவும் மாட்டேங்குது. ம் ஆ ஐடியா, டெடின்னு வச்சிடலாமா? ம் டெடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஓகே ஓகே, அப்போது அவர் நேமை டெடினே போட்டு சேவ் பண்ணிக்கலாம். அக்கா, ஏய் இங்கே பாருடி அக்கா. என்ன வைஷு, இங்க பாருக்கா, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். அந்த போன்ல அப்படி என்ன நோண்டிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு தன்னால பேசுற, தன்னால சிரிக்கிற, அப்புறம் வெக்கப்படுற. எனக்கே உன்னை பாக்குறப்ப ஷாக்கா இருக்கு. ஏய் பேகி புடிச்சிருச்சாடி.
ஏய் லூசு, என்னை பார்த்தா பேய் பிடிச்ச மாதிரியா இருக்கு? ம் தெரியுதுல்ல. அப்ப அந்த ஃபோனில் என்ன பண்ணிட்டு இருக்க? அது அது வந்து வைஷு, அது ஏய் நிறுத்துடி. அப்படி என்னென்ன சொல்லுனா சும்மா இதுக்கே இவ்வளோ நேரம் இழுக்கிற? அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ஐஷு, அன்னைக்கு அ- அன்னைக்கு கயல் சாரோட நம்பர் எனக்கு அனுப்புனாங்கல்ல, அது இவ்வளோ நாளாக நான் சேவ் பண்ணாமே தான் வச்சுருந்தேன். ம், அதான் என்னென்னு போட்டு சேவ் பண்ணலான்னு தெரியலையா, அதான் யோசிச்சு பார்த்துட்டே இருந்தேன்னா கடைசியாக எனக்கு ஒரு நேம் கிடைச்சிருச்சு, அதில் தான் சேவ் பண்ணிட்டு இருந்தேன். என்னது இவ்வளோ நாளாக சேவ் பண்ணாமையா வச்சிருந்த? ஆமாம் வைஷு, எனக்கு என்னென்னு சேவ் பண்ணுறதுன்னு தெரியலடி. சார்னு சேவ் பண்ண எனக்கு பிடிக்கல, அதான் எனக்கு பிடிச்ச பேரில் சேவ் பண்ணியிருக்கேன். பாரா. ம் சரி மேடம், அப்படி என்ன போட்டு சேவ் பண்ணீங்க எங்க சொல்லு பார்க்கலாம். ஏ அப்போ வைஷு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆ அதெல்லாம் ஏன் சொல்ல முடியாது? அப்படி ஒன்றும் நீ சீக்ரெட்டாக போட்டு சேவ் பண்ணுற ஆளே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் கார்த்திக்னு போட்டிருப்ப, அப்படி இல்லையா கார்த்திக் சார்னு போட்டிருப்ப. சார் போடக்கூடாதுன்னா வேற ஏதாச்சும் கேலே ஸ்டார்ட் பண்ணி ஷார்ட் ஃபார்மில் ஏதாவது ஒன்று போட்டு வச்சிருப்ப, அவ்வளோதானே. இதுக்கு இவ்வளோ பில்டப்பா? ம் அதுதான் இல்லை, நான் அவர் பேரை எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பேரை போட்டு சேவ் பண்ணியிருக்கேன். பாரா. ம் அப்படி என்ன போட்டிருக்க? போ வைஷு, அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சீக்ரெட். ஏய் அக்கா, நிஜமா என்னால் சஸ்பென்ஸ் தாங்கவே முடியல, தயவு செஞ்சு சொல்லிடு. அப்படி என்னடி போட்டு சேவ் பண்ணியிருக்கேன்? அஹ், நீ சொல்லலாம் வேணாம், கொடு நானே பார்த்துக்கிறேன். ம்ஹும், அதெல்லாம் முடியாது. அஹ், வைஷு இங்கே பாரு, விளையாடாத, இது மற்ற விஷயம் மாதிரி இல்லை, இது வேறடி, சொன்னா கேளு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஹம், நீ சொன்னா கேட்க மாட்டேன், இப்ப பாருடி. ஏய் ஏய், என் ஃபோனு கொடு வைஷு, நில்லு. ஃபோனை கொடுத்துரு வைஷு, இங்க பாரு ப்ளீஸ் வைஷு கொடு. இங்க பாருக்கா, நான் என்னன்னு பார்த்துட்டு நானே கொடுத்துருவேன். இங்க பாரு, என்னை துரத்தாத. ஆமாடா அபி, காக்கா தான். சரிப்பா வாப்பா உள்ள போலாம்.
இல்லம்மா, கதவு மூடி இருக்கு, வீட்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே.
இல்ல கார்த்தி, கதவு பாரு சும்மா தான் மூடி இருக்கு. எங்கேயாச்சும் வெளியே போறதா இருந்தா பூட்டு போட்டுட்டு தானே போயிருப்பாங்க. உள்ள போய் பார்க்கலாம் வாப்பா, உள்ள எது இருப்பாங்க, அதனால சும்மா மூடி வச்சிருப்பாங்க. வாப்பா போலாம்.
ஆ சரிங்கம்மா, போலாம்.
அண்ணி, லக்ஷ்மி அண்ணி.
ம் அனிதாவையும் எங்கேயுமே காணமே. நானும் உள்ள வந்ததுல இருந்து பாக்குறேன், கண்ணிலே தென்பட மாட்டேன்றாங்க. எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை ரூம்ல எது இருக்காங்களோ?
அடடே வாங்க வாங்க அண்ணி. என்ன அண்ணி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க? உட்காருங்க அண்ணி. இருங்க இருங்க, நான் போய் சேர் கொண்டு வரேன். இருங்க அண்ணி. வாமா அனு, வாங்க தம்பி.
அண்ணி இருங்க, எதுக்கு இவ்வளோ பதட்டப்படுறீங்க? எங்களுக்கு சேர்லாம் எதுவும் வேண்டாம். இங்கே எவ்வளோ நல்லா இருக்கு, காற்று வர நல்லா சில்லுன்னு அடிக்குது, இங்கே உட்காந்து பேசலாமே. என்ன அண்ணி இது, முதல் முதல்ல வீட்டுக்குன்னு வந்திருக்கீங்க, உங்களை ஒரு சேர்ல கூட உட்கார வைக்கலன்னா நல்லா இருக்குமா என்ன? உள்ளே இருக்குங்க, இருங்க நான் கொண்டு வரேன், ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன். நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ எல்லாரும் இங்கே தான் உட்காந்து பேசுகிறோம், வாங்க வந்து உட்காருங்க.
எங்க போனாங்க இந்த அனிதா? நாம சவுண்ட் கூடவா கேட்கல? நாம பேசுற சவுண்ட் எல்லாம் கூட கேட்காம என்ன பண்றாங்க?
தங்கம் அபிக்குட்டி வாடா வாடா, எல்லாரையும் கூப்பிட்டேன், என் பேத்தியை கூப்பிடாம விட்டுட்டேனே. என் பேத்தியை பார்த்து எவ்வளோ நாளாச்சு செல்லக்குட்டி. நீங்க வேறம்மா, சரியான ஆள் அவ. நீங்க எல்லாரையும் கூப்பிட்டீங்க, அவளை கூப்பிடலன்னு அவளுக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க. அதான் கூப்பிட்டு நானும் வந்திருக்கேன் அம்மாச்சி, என்னையும் கூப்பிடுங்கன்னு சொல்றா. சரிடா வந்து உட்காருங்க வாங்க. தம்பி இருப்பா, உனக்கு மட்டுமாச்சும் சேர் கொண்டு வரேன்.
இல்லம்மா பரவாயில்ல.
இல்லப்பா தயவு செஞ்சு இதுக்காச்சும் அலோவ் பண்ணுங்க, உங்களுக்கு மட்டுமாச்சும் சேர் கொண்டு வரேன், இருங்கப்பா.
ஆ சரிங்கம்மா. அம்மா எனக்கு ஃபோன் வருது, நான் வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வரேன், நீங்க உட்காந்துருங்க.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. வைஷு விளையாடாத, ஃபோன் கொடு. வைஷு அக்கா நான் தான் சொல்றேன்ல, நானே பார்த்துட்டு உன்கிட்ட ஃபோனை கொடுத்துருவேன்னு சொல்றேன், என்னை பார்க்கவே விட மாட்டேன்ற. ஒரு நிமிஷம்க்கா, நான் பார்த்துட்டு கொடுக்குறேன், பார்க்கலன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும் பார்த்துக்க, கொடுக்கா.
சொல்லுடா மச்சான். என்னடா சிஸ்டரை பார்க்க கிளம்பியாச்சா? ம் அவங்க வீட்டில தான் இருக்கோம். அது ஏன்டா இப்படி உருன்னு சொல்லிட்டு இருக்க? நார்மலா பேசலாம்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்ல. என்னாச்சு கார்த்தி? என் சிஸ்டரை பாத்தியா இல்லையா? ம் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா என்ன? ம் ம் அதுக்கு அவங்க என் முன்னாடி வந்து நின்னாதானே பாக்குறதுக்கு. ஆ பாருறா, இப்பதானே தெரியுது என் மச்சான் எதுக்காக இவ்ளோ ஃபீல் பண்றான்னு. எனக்கு புரிஞ்சிருச்சுடா மச்சான், புரிஞ்சிருச்சு. அனிதா சிஸ்டர் இன்னும் முன்னாடி வரல அதானே, அதனால தானே சார் இப்படி அப்செட்டா பேசுறீங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இல்ல அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அவங்கள பார்க்கல அதனால சொன்னேன். மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஓவரா அதுக்குள்ள எக்ஸ்பெக்டேஷனுக்கு போயிடாத, புரியுதா? மச்சான் கார்த்தி கவலைப்படாத, சீக்கிரமா என் சிஸ்டரும் முன்னாடி வருவாங்க. அது மட்டும் இல்ல, நீ என்னோட ஃப்ரெண்டுடா. நீ எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு உன் எல்லாரையும் விட எனக்கு நல்லா தெரியும், சரியா? அதனால என் காதுல பூ சுத்துறதை விட்டுட்டு போய் உள்ள உட்காரு. கண்டிப்பா என் சிஸ்டர் உன் முன்னாடி வந்து நிப்பாங்க. ம் ம் அது அனிதாவும் வைஷ்ணவியும் தானே? இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்க கார்டன்ல ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க? இல்ல இல்ல, ஏதோ சண்டை போடுற மாதிரி தெரியுதே.
வைஷு என்னால் ஓட முடியலடி, சொன்னா கேள, ஃபோனை கொடு. நானும் உன்கிட்ட சொல்லிட்டேன், நான் என்னன்னு பார்த்துட்டு மட்டும் கொடுத்துறேன்னு சொல்கிறேன். நீ என்னன்னா எப்போ நான் ஃபோன் கேட்டாலும் என்கிட்ட கொடுப்பல, இன்னைக்கு என்ன கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. அதெல்லாம் இல்லை, நான் பார்ப்பேன்.
ஆ போனுக்கா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, என்னவா இருக்கும்?
வைஷு, எனக்கு மூச்சே வாங்குதுடி. என்னால் உன் பின்னாடி ஓடவே முடியல வைஷு. சொன்னா கேளு, ரொம்ப நேரமாக இப்படி ஓடிட்டே தானே இருக்கும். ஃபோன் கொடு வைஷு, ப்ளீஸ் வைஷு, பார்க்காதடி. நீ இப்படி கெஞ்சறத பார்க்குறப்ப பாவமாக தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, நீ மாமா பேரை என்னென்னு போட்டு உன் ஃபோனில் சேவ் பண்ணியிருக்கேன்னு கண்டிப்பாக எனக்கு பார்க்கணும். எனக்கும் ஆசை இருக்கும்ல. நான் அதுவும் நீ இன்னைக்கு வெக்கப்படுற, சிரிக்கிற அதெல்லாம் பார்க்குறப்ப புதுசாக எங்கள் அக்காவை பார்க்குற மாதிரியே இருக்கு. அதனால கொஞ்சம் உன் ஃபோனில் அப்படி என்ன சீக்ரெட்டாக மாமா நேமை போட்டு சேவ் பண்ணியிருக்கேன் நான் பார்த்தே ஆகணும். அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ்க்கா, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ப்ராமிஸ். நான் மட்டும் பார்க்குறேன்.
ம் என்ன என் நம்பரை சேவ் பண்ணாங்களா? அது ஃபோனில் எப்படி சேவ் பண்ணியிருப்பாங்க? ஒன்று சார்னு போட்டிருப்பாங்க, இல்லை கார்த்திக் சார்னு போட்டிருப்பாங்க. வேற என்ன அப்படி போய் போட்டு சேவ் பண்ணியிருக்க போறாங்க? அதை பார்க்கணுன்னு இவங்க ஏன் இவ்வளோ ஆர்வமாக ஃபோனை வாங்கிட்டு சுத்துறாங்கன்னு தெரியலையே. அதுவும் வெக்கப்பட்டதாலாம் பேசிட்டு இருக்காங்க. அனிதாவா? அது ஏன் ஃபோன் நம்பரை சேவ் பண்றப்ப எதுக்கு வெக்கப்படணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இவகிட்ட அந்த ஃபோனை வாங்குறதுக்குள்ள ஐயோ கடவுளே, இப்போ ஓடி போயிட்டாளா? என்னால் ஓட முடியல, கால் வலிக்குது. ஆ அம்மா, காலை வேற நல்லா இடிச்சுக்கிட்டனே. ஆ
ஏய் அனிதா, ஐயோ விட்டா கீழே விழுந்துருவாங்க போலயே.
ஆ அம்மா காலை.
ஏய் அனிதா.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூறல் போடும் துளியே உயிரை தொட்டு போனவள் பார்த்தாயா? பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா?
சார், நீங்கள் எப்படி இங்கே எப்போ சார் வந்தீங்க?
கண்ணால் கண்ணால் நீ சொல்.
எனக்கு தெரியாதே நீங்கள் வரீங்கன்னு. நீங்கள் எதுவும் இன்ஃபார்ம் பண்ண கூட இல்லையே சார். ஒருவேளை அம்மா கிட்ட எதுவும் சொன்னீங்களோ?
இல்ல இல்ல அனிதா, யாருக்கும் இன்ஃபார்ம்லாம் பண்ணல. திடீர்னு அம்மா தான் போயிட்டு வரணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அம்மா அண்ணியும் வந்திருக்காங்க.
அப்படியா? அ- அத்தைலாம் வந்திருக்காங்களா? அ, சரிங்க சார், நான் உள்ளே போகிறேன். ஐயோ தேடி இருப்பாங்கல்ல சார். எனக்கு சத்தியமாக நீங்கள் வந்தது தெரியாது சார். என்ன நினச்சாங்கன்னு தெரியலையே. இ- இருங்க சார், நான் உள்ளே போகிறேன்.
இருங்க இருங்க அனிதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா ஆல்ரெடி பார்த்து பேசிட்டாங்க, எல்லாரும் உட்காந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அம்மா, நீங்களும் உங்க தங்கச்சியும் இங்க எதுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க?
அது வந்து சார், அ- அ- அது
ஏதோ என்னோட நம்பர் சேவ் பண்றது, என்ன சேவ் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி தான் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க. பட் ஆனா எனக்கு எதுவும் சரியா புரியல, என்னாச்சு?
ஐயோ, இப்போ நான் இவர்கிட்ட என்னன்னு சொல்கிறத கேட்குறாரே.
அது வந்து சார், கயல் உங்கள் நம்பர் எனக்கு அனுப்புனாங்கல்ல, அந்த நம்பர் இன்னைக்கு தான் சேவ் பண்ணனா, அதான் என்னென்னு போட்டு சேவ் பண்ணேன்னு கேட்டுட்டு இருந்தா சார், வேற எதுவும் இல்லை.
அப்படியா? ஆமா, என்னென்ன போட்டு சேவ் பண்ணிருக்க போறீங்க? எப்படி இருந்தாலும் சார்னு போட்டிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா கார்த்திக் சார்னு போட்டிருப்பீங்க. மற்றபடி வேற என்ன அனிதா போட்டு சேவ் பண்ண போறீங்க? இதுக்கு எதுக்கு உங்க தங்கச்சி உங்களை துரத்துறாங்க?
நான் இப்படி போட்டு சேவ் பண்ணியிருந்தா எதுக்காக சார் என்னை துரத்த போகிறா? நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டெடி பியர் போட்டு தான் உங்கள் பேரை சேவ் பண்ணியிருக்கேன். அது அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். இந்நேரம் கண்டிப்பாக பார்த்துருப்பான். என்ன பண்ணுறது? ம் அதான் உங்ககிட்ட என்னால் இப்போ சொல்ல முடியாது, இதுக்கும் ஒரு டைம் வரும், அப்போ சொல்கிறேன்.
என்ன அனிதா?
அது ஒன்றும் இல்லை சார், சும்மா தான். நான் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சொல்கிறேன். சரியா? நான் உள்ள போகிறேன், பாய்.
அனிதா, ம் இது என்னடா புது ட்விஸ்டா இருக்கு? ஒருத்தர் நம்பரை சேவ் பண்ணணும்னா அவங்க நேம் போட்டு தானே சேவ் பண்ணி வைப்பாங்க. இது என்ன? அப்போ கண்டிப்பா ஆப்வியஸ்லி என் பேரை போட்டு தானே சேவ் பண்ணியிருக்கணும். ம் இது என்ன வேற மாதிரி சேவ் பண்ணியிருக்க மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அப்படி என்ன போட்டிருப்பாங்கன்னு தெரியலையே.
வாங்கத்த, வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்டா வைஷு, நீ எப்படிடா இருக்க? நானும் நல்லா இருக்கேன் அத்தை. இந்தாங்க அத்தை டீ. ஏன் வைஷு நின்றுட்டே இருக்க? உட்காருமா. ஆ சரிங்கக்கா. எங்கம்மா எங்க மருமகளை காணோம்? நானும் ரொம்ப நேரமா அனிதாவை தான் தேடிட்டே இருக்கேன். அனிதா எங்க போனா? அது ஒன்றும் இல்லை அத்தை, நானும் அக்காவும் ஒரு சின்ன சண்டை போட்டுட்டோமா, அதான் என்னை துரத்திட்டே இருந்தா, நான் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன் அத்தை. அவ வெளியே கார்டன்ல தான் இருக்கா, வந்துருவா. என்னது சண்டையா? சண்டைனா சும்மா அத்தை, சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறது தானே அக்கா தங்கச்சிங்க, அந்த மாதிரி தான் அத்தை, மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சரிம்மா. ஆமா மாமா எங்க? கார்த்திக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சுமா, ஃபோன் பேசிட்டு வரேன்னு வெளியே தான் வந்தான். நீ பார்க்கலையா என்ன? அப்படியா? இல்ல அத்தை, நான் பார்க்கல. நான் உள்ள வர டைம்ல அவர் வெளியே வந்திருப்பாரா என்னன்னு தெரியலையே. ம் இருக்கலாம்டா. அப்போ கண்டிப்பா கார்த்திக்கும் அனிதாவும் பார்த்துருப்பாங்க, அதனாலதான் இன்னும் அனிதா உள்ள வரலன்னு நினைக்கிறேன் அத்தை. வருவாங்க, பேசிட்டு பொறுமையா வரட்டும். அதானம்மா நீ சொல்றதும் கரெக்டு தான், வரட்டும் பொறுமையா. என்ன அண்ணி இதெல்லாம்? இப்போ போய் நீங்க வடை வேற போட்டுட்டு இருந்தீங்களா? டீ மட்டும் கொடுத்தா போதாதா என்ன? என்ன அண்ணி நீங்க யாரும் வரதே எனக்கு தெரியாது. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு விருந்தே ரெடி பண்ணியிருப்பேன். ஏதோ என்னால் இப்போ வடை மட்டும்தான் போட முடிஞ்சது. ஆமாம்மா, அனிதா எங்க? கார்த்திகே உள்ள வந்துட்டாரு, அனிதாவை காணோம். அது ஒன்றும் இல்லைம்மா, உள்ள கிச்சனுக்கு தான் வந்தா. சரி தம்பிக்கு மட்டும் இன்னும் டீ கொடுக்கலல்ல, அதனால டீ கொண்டு வான்னு சொன்னேன், எடுத்துட்டு வருவாமா. அக்கா கார்த்திக்கு தான் டீ பிடிக்காதுல்ல, சொல்லலாமா?
இல்லைம்மா, அதெல்லாம் வேண்டாம். அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க. பால் எவ்வளோ இருந்ததுன்னு தெரியலல்ல. இப்போ போய் அதுவும் பையனுக்கு எப்படி காஃபி பிடிக்கும்னு நமக்கு தானே தெரியும். அந்த மாதிரி போடணுன்னா கஷ்டம் இல்லை. பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாள் அவன் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுப்பான். நம்ம பையன் வெளி இடத்துலலாம் வேண்டான்னு சொல்ல மாட்டான்ல, பிடிக்கலனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுப்பான்ல. அனிதா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துக்கலாம். ம் சரிங்கக்கா. வாங்க அத்தை, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்கக்கா. எல்லாரும் நல்லா இருக்கோண்டா. ஆப்பிக்குட்டி செல்லம், எப்படிடா இருக்க? அவ்வளோதானே, விளையாடுவோம். நான் இதை அப்பாவுக்கு காஃபி கொடுத்துட்டு அப்புறமா விளையாடலாம். கோமதி, அங்கே பாத்தியா காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கா. அட ஆமாக்கா, அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். சார் இந்தாங்க சார் காஃபி.
ம் thanks Anitha.
Anitha, உள்ள டீ தானம்மா வச்சிருந்தேன், காஃபி போட்டா கொண்டு வந்த? அம்மா, அது சாருக்கு டீ பிடிக்காதுமா, அவர் எப்பவுமே காஃபி தான் குடிப்பாரு, அதான். ஓ அப்படியா அனிதா, எனக்கு தெரியாதுடா. இல்லைனா தம்பிக்கு முன்னாடியே காஃபி போட்டு வச்சிருப்பேன். சரி பரவாயில்ல, உட்காருடா. ஆமா தங்கம், ஏன் நின்றுட்டே இருக்கேன், உட்காருமா. ஆ சரிங்க அத்தை.
எனக்கு டீ பிடிக்காது, காஃபி தான் பிடிக்கும்னு அனிதாக்கு எப்படி தெரியும்? இதுவரையும் யார்கிட்டயும் நான் இதை ஷேர் பண்ணது கிடையாது. இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
வாடா அபிக்குட்டி, பார்த்து பார்த்து பொறுமையா வா. என்னப்பா எதுவுமே எடுத்து சாப்பிட மாட்டேன்றீங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ஆ நான் சாப்பிட்றேம்மா.
அப்புறம் நாங்கள் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டோம் பாருங்க. என்னன்னா, நாளைக்கு நாள் நல்லா இருக்குல்ல, நாளைக்கே முகூர்த்த புடவை எடுத்துடலான்னு பார்க்குறோம். என்ன நீ சொல்றீங்க திடீர்னு? அது ஒன்றும் இல்லை நீ, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாள் தானே. அப்புறம் பிள்ளைங்க கல்யாணத்தப்ப லீவ் போடணும்னு நினைக்கிறாங்க. நடுவில் லீவ் போட சொன்னால் ஒருத்தர் வந்தால் ஒருத்தர் வர மாட்டாங்க. நாளைக்குனா எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாருக்கும் பிடிச்சதா எடுத்துக்கலாம். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமையே போயிட்டு வந்துடலான்னு தோணுது. அப்படியா, சரிங்க நீ போயிட்டு வந்துடலாம். அப்புறம் என்னன்னா, இன்னைக்கு ஐநூறு பத்திரிக்கை வீட்டுக்கு வந்திருக்குமா. அதனால வர வியாழக்கிழமை சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போய் முதல் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? சரிங்க அண்ணி. சரிப்பா, அப்போ கிளம்பலாம், டைம் ஆச்சு. நாங்களும் வந்து இன்னைக்கு பாதி நாள் இங்கேயே சரியா போச்சு. வீட்டுக்கு போய் வேலை ஆக வேண்டிய வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குல்லங்க. சரிங்க அண்ணி. அப்புறம் அண்ணி, எந்த கடைக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் மூணு பேரும் காலையில் கடைக்கே வந்துடுவோம்.
என்னம்மா நீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில ரெடியா இருங்க, நானே வந்து உங்க மூணு பேரையும் பிக்கப் பண்ணிக்கிறேன். சரிங்களா?
அட இ- இல்லைப்பா தம்பி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எந்த கடைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் மூணு பேரும் பஸ்ஸில் வந்துடுவோம்ப்பா. கடைக்கே வந்துடுறோம். நீங்கள் வேற எதுக்குப்பா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கணும்?
இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் ஒரு அலைச்சலும் இல்லை, சரிங்களா? நானே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்து உங்க எல்லாரையும் விட்டுட்டு போறேன், சரிங்களா? காலையில ஒன்பது மணிக்கு மூணு பேரும் ரெடியா இருந்தீங்கன்னா போதும். ஒன்பது மணிக்கு ஷார்ப்பா நான் வந்துருவேன், சரிங்களா?
ஆமா அண்ணி, ம், அதான் பையனே வரேன்னு சொல்கிறான்ல, அமைதியாக இருங்க, அவன் வந்து உங்களை கூட்டிகிட்டு வருவான். ம் சரிப்பா. ம் சரிங்க அண்ணி, டைம் ஆச்சு, அப்போ நாங்களும் கிளம்புறோம். ஆ சரிங்க அண்ணி, போயிட்டு வாங்க.
ம் அப்புறம் ஓகே அனிதா, கிளம்புறேன். காலையில பார்க்கலாம்.
ம் சரிங்க சார்.
அப்புறம் மறந்துடாதீங்க, மூணு பேரும் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் ரெடியாக இருக்கணும். நைன் ஓ கிளாக் நான் இங்கே வந்துடுவேன்.
சார், உங்களுக்கு எதுக்காக இப்படி அலைச்சல்? நீங்கள் எந்த கடைன்னு மட்டும் சொல்லுங்கள் சார், நாங்களே வந்துடுறோம். நீங்கள் தேவையில்லாமல் இங்கே இவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு.
இங்கே பாருங்க அனிதா, இதில் எனக்கு எந்த அலைச்சலும் இல்லை, சரியா? நீங்கள் ரெடியாக இருங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாமல் யோசிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்
சரி, அப்புறம் நாளைக்கு
என்ன சார்?
இல்லை, எப்பவும் வெளியே வந்தா சுடியில தானே வருவீங்க?
ஆமாம் சார், ஆம், நாளைக்கும் சுடிதாரில் தான்.
அது ஆம், ஏன் எப்பவும் அதே மாதிரி வரணும்? நாளைக்கு சாரி தான் எடுக்க போகிறோம். அதனால சுடிதாரை விட ஆஃப் சாரி தான் உங்களுக்கு.
ஆம் சார், அது ஆஃப் சாரினா அப்பப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் சார். சுடிதார்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. அது மட்டும் இல்லை, சுடிதாரில் இருக்க கம்ஃபர்டபுள் ஆஃப் சாரியில் இருக்காது சார். அதான்.
ம் உண்மை சொல்ல போனா அனிதா, உங்களுக்கு சுடியை விட ஆஃப் சாரி சாரி இதில் தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆம் சரி, நாளைக்கு உங்களை ஆஃப் சாரியில் பார்க்கணும்னு நினச்சேன். என்ன பண்ணுறது, சுடிதாரில் தான் வருவீங்க போல. Okay
sir.
It's okay Anitha, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அப்படியே வாங்க. நான் ஜஸ்ட்டு சாரி பார்க்குறப்ப ஆஃப் சாரியில் இருந்தால் உங்களுக்கு போட்டு வச்சு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்றனால தான் சொன்னனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அப்படியே வாங்க, சரியா? ரெடியாக இருங்க, மார்னிங் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம் ஓகே சார்.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே.
சரி அண்ணி, போயிட்டு வரோம். ஆ சரிங்க, எல்லாரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ.
ம் சார், பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ, போய் ரீச் ஆன உடனே எனக்கு ஒரு
என்ன?
ஒன்றும் இல்லை சார், பத்திரமா போ- போயிட்டு வாங்க.
ம் ஓகே, போய் ரீச் ஆன உடனே உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். Okay, bye.
என்னடி அப்படி பார்க்குற? அக்கா சரியான ஆள் தெரியுமா நீ? நீ என்ன மாமா நேமை போட்டு சேவ் பண்ணியிருக்கேன்னு நான் பார்த்துட்டேன். அ- அது வைஷு, இதுக்கு எதுக்குக்கா பயப்படுற? உனக்கு மாமாவை எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு நீ போட்டு சேவ் பண்ணியிருக்க நேம்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு. வைஷு, அது இங்க பாருக்கா, எனக்கு நல்லா தெரியும் உனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த டெடி பியர் தான் எல்லாமே. எல்லா உன்னோட கஷ்டத்தையும் சரி, எல்லா சந்தோஷத்தையும் சரி, நீ அந்த டெடி கூட தான் ஷேர் பண்ணிப்ப. அது எனக்கு தெரியாதாக்கா? ம், எல்லா பொண்ணுங்களுக்கும் டெடி பியர் வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி கூட வச்சுட்டு தூங்குறது இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீ சம்திங் டிஃப்ரெண்ட்க்கா. நீ அந்த டெடியை என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதா? உன்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டரே அந்த டெடி பியர் தான், எனக்கு நல்லா தெரியும்க்கா. அப்படி இருக்கப்ப மாமா நேம்க்கு டெடின்னு போட்டு சேவ் பண்ணியிருக்கல, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? ஆமாம் வைஷு, இது வரையும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு சாரை பிடிக்கும்டி. மாமாக்கும் உன்னை பிடிச்சிருக்குக்கா. ஆனால் அவருக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல, உனக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. ரெண்டு பேருக்குமே தயக்கம் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும்க்கா.